வணக்கம். இன்று நாம் ஒரு முக்கியமான, சற்றே நகைச்சுவையான ஆனால் ஆழ்ந்த அர்த்தம் கொண்ட ஒரு தலைப்பை பற்றி பேசப்போகிறோம். அது என்னவென்றால், நம் உடலில் சார்ஜர் என்றும் மூளையின் பேட்டரி என்றும் சொல்லப்படும் ஒரு அற்புதமான ஒரு தாது உப்பு. ஆம், அதுதான் காலிஃபாஸ் என்கிற காலி பாஸ்பாரிக்கம். காலிஃபாஸ்னா என்னங்க? மொபைல் ஃபோன் சார்ஜரா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. இந்த பேச்சை கேட்டு முடிக்கும்போது உங்கள் மூளைக்கு ஒரு புது புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி உணர்வீங்க. சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத வரையலாம். அதுபோல் நம் உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் மனசு சந்தோஷமாக இருக்கும். காலிஃபாஸ் என்பது நம்ம உடலிலே இருக்கிற 12 முக்கியமான தாது உப்புக்களில் ஒன்றுங்க. இதனுடைய முழு பெயர் காலி பாஸ்பாரிக்கம். இது எங்கே இருக்குன்னு தெரியுமா? நம்ம மூளையில், நரம்பு மண்டலத்தில், இரத்த செல்களில், தசை திசுக்கள் என பல முக்கியமான இடங்களில் இது நிறைந்திருக்கிறது. இதைத்தான் பயோகெமிக் சிஸ்டத்தில் நரம்புகளின் ஊட்டச்சத்து, நர்வ் நியூட்ரிஷன் ஆர் மூளையின் உப்பு, பிரெயின் சால்ட் என்று சொல்லுவாங்க. யோசித்து பாருங்கள், ஒரு புது மொபைல் ஃபோன் வாங்குகிறோம். அது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எவ்வளோ அம்சங்களோடு இருந்தாலும் பேட்டரி இல்லைன்னா என்னாகும்? ஒரு பயனும் இல்லை, இல்லையா? ஸ்டார்ட் ஆகாது, செயல்படாது. நம்முடைய மூளையும் நரம்பு மண்டலமும் அப்படித்தான். நாள் முழுக்க உழுது யோசிக்குது, கவலைப்படுது, சந்தோஷப்படுது. இதுக்கெல்லாம் எனர்ஜி வேணும். அந்த எனர்ஜியை குடிக்கிற முக்கிய காரணி தான் இந்த காலிஃபாஸ். இந்த சத்து குறையும் போது என்ன ஆகும்? மொபைல் பேட்டரியிலோ ஆன மாதிரி நம்ம மூளையும் மனசும் சோர்வாயிடும். டயர்டாக இருக்கும், எதிலும் ஆர்வம் இருக்காது, சின்ன விஷயத்துக்கும் கோபம் வரும், தூக்கம் வராது, ஞாபக மறதி வரும். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா வெறுத்து போச்சுங்கிற மனநிலைமை தான் இருக்கும். இப்போ காலிபாஸை பற்றி நம்ம வாழ்க்கையோட பொருத்தி பார்க்கலாம்.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மனமிருந்தால் மார்க்கம் உண்டு. மனசு தெளிவாக தெம்பாக இருந்தால் தான் எந்த காரியத்தையும் சாதிக்க முடியும். நம்ம வாழ்க்கை ஓட்டப்பந்தயம் மாதிரி தாங்க. அது எப்படி சோர்வு இல்லாமல் ஓடணும் அப்படின்னு இந்த காலிஃபாஸ் நமக்கு கற்றுக் கொடுக்குது. சோர்வை வெல்லக்கூடிய சக்தியை கொடுக்கும். இன்றைய வேகமான உலகத்தில் நம்மள பலரும் ஸ்ட்ரெஸ் என்ற பேயை தினம் சந்தித்து வரோம். வேலை, குடும்பம், எதிர்காலம்னு எதையாவது நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கோம். இதனால் உடல் சோர்வை விட மனசோர்வு தான் அதிகமாக இருக்குது. காலிஃபாஸ் இந்த மனசோர்வை நோக்கி நமக்கு புத்துவேகத்தை கொடுக்கும். ஒரு மெழுகுவர்த்தி போல நாம் தினமும் சில சமயம் அணையிற நிலைக்கு போவோம். ஆனால் காலிஃபாஸ்ங்கிற சத்து அந்த மெழுகுவர்த்தியை மீண்டும் ஏற்றக்கூடிய ஒரு தீக்குச்சி மாதிரி நினச்சிங்களேன். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்தி. எவ்வளவு சோர்வாக இருந்தாலும் எதையுமே உயர்வாக நினைக்கணும். அந்த எண்ணம் காலிஃபாஸ் தரும் சக்தி. பதட்டத்தை குறைக்கக்கூடிய அமைதியை கொடுக்கும். பரீட்சைக்கு போகிற மாணவர்கள், இன்டர்வியூக்கு போகிற இளைஞர்கள், மேடையில் பேசுகிறவங்க, இவங்க எல்லாருக்கும் ஒரு பதட்டம் இருக்கும். ஹார்ட் பீட் எகிரும், கை கால்கள் நடுங்கும். காலிஃபாஸ் இந்த பதட்டத்தை குறைத்து மனதை அமைதிப்படுத்தும். இதனால் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியும். இதை ஒரு ஆழமான குளத்திற்கு ஒப்பிடலாம். காலிஃபாஸ் அந்த குளத்தின் மேற்பரப்பில் உள்ள அலைகளை அமைதிப்படுத்தி ஆழத்தில் உள்ள அமைதியை உணர வைக்கும். அவசரம் ஆபத்து, அமைதியான மனதுடன் செயல்பட்டால் ஆபத்துக்களை தவிர்க்கலாம். இது தூக்கமின்மைக்கு ஒரு நண்பன்னு கூட சொல்லலாம். இப்பெல்லாம் பலருக்கும் தூக்கங்கிறது ஒரு கனவாகிவிட்டது. நைட் ஷிஃப்ட், மொபைல் பயன்பாடு, மனக்கவலைகள், இதெல்லாம் தூக்கத்தை கெடுக்கக்கூடியது. காலிஃபாஸ் நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி ஆழ்ந்த நிம்மதியான தூக்கத்தை பெற உதவும். இது உடலுக்கு மட்டுமல்ல, மனதுக்கும் அவசியம். ஒரு வீட்டின் கதவு திறந்திருந்தால் யாரும் உள்ளே வரலாம். அதே மாதிரி மனசில் அமைதி இல்லைன்னா தூக்கம் வராது. காலிஃபாஸ் அந்த கதவை பூட்டி அமைதியான தூக்கத்தை கொடுக்கும். அடடா, இதை எங்கேயோ வச்சேன், ஞாபகம் வரமாட்டேங்குதே. இந்த டயலாக் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப சாதாரணம். மறதி, ஒரு தெளிவற்ற சிந்தனை, இதெல்லாம் காலிஃபாஸ் குறைபாட்டின் அறிகுறிகளாக இருக்கலாம். இது மூளைக்கு தேவையான ஊட்டச்சத்தை கொடுத்து ஞாபக சக்தியை மேம்படுத்தும், சிந்தனையை தெளிவாக்கும்.
The mind is everything, what you think you become அப்படின்னு புத்தா சொல்லியிருக்கார். ஒரு தெளிவான சிந்தனை இருந்தால்தான் நாம் நினைத்ததையெல்லாம் அடைய முடியும். சரி, இப்போ காலிஃபாஸ் நம்ம உடம்புக்குள்ளே எப்படி வேலை செய்யுது, எந்தெந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக அமையுதுன்னு கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இதை சொன்னதும் அடடா இவ்வளோ விஷயமா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. உடலில் உள்ள பேட்டரியை சார்ஜ் செய்கிறது போல செயல்படுத்துதுங்க. இது நம்மளுடைய உடலிலே நரம்பியல் பொறியாளர் என்று கூட சொல்லலாம். நரம்பு மண்டல சோர்வு, அதாவது நர்வஸ் எக்ஸாஷன்னு சொல்லுவாங்க. நாள்பட்ட வேலை, தூக்கமின்மை, இரத்த அழுத்தம் போன்றவைகளால் நரம்பு மண்டலம் மிகவும் சோர்வடைந்து விடும். இதன் காரணமாக உடல் எரிச்சல், எதிலும் ஆர்வம் இல்லாமை, படிப்பில் கவனம் செலுத்த முடியாமை போன்ற அறிகுறிகள்லாம் ஏற்படும். காலிஃபாஸ் நரம்பு செல்களுக்கு தேவையான சக்தியை கொடுத்து சோர்வை போக்கி புத்துணர்ச்சி கொடுக்கும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வேலியே பயிரை மருந்து மேய்ந்தது போலன்னு. நம்ம உடலுக்கு தேவையான சக்தி இல்லைன்னா நம்ம உடலே நம்ம சோர்வடைய வைக்கும். காலிஃபாஸ் மன அமைதிக்கு மிகவும் முக்கியமானது. மன அழுத்தத்தால் ஏற்படும் தலைவலி, படபடப்பு, பயம், வீண் கவலைகள் போன்றவற்றை இது குறைக்கும். மனநிலை மாற்றங்கள், மூடு ஸ்விங்ஸ், திடீர் கோபம் அல்லது அழுகை போன்ற உணர்ச்சி வசப்படும் நிலைகளுக்கும் இது உதவும். It is not load that breaks you down, it is the way in which you carry it. இது ஒரு ஆங்கில கோட், லவ் ஹாட்ஸுங்கிறார். காலிஃபாஸ் அந்த சுமையை தாங்கக்கூடிய சக்தியை நமக்கு கொடுக்கும். நரம்பு மண்டலத்தினுடைய அதீத செயல்பாடு அல்லது மனக்கவலைகள் காரணமாக ஏற்படக்கூடிய தூக்கமின்மைக்கு காலிஃபாஸ் ஒரு நல்ல மருந்தாக அமையும். இது நரம்புகளை அமைதிப்படுத்தி ஆழ்ந்த இயற்கையான தூக்கத்தை ஊக்குவிக்கும். தூக்க மாத்திரைகள் இல்லாமல் நிம்மதியாக தூங்க ஒரு சிறந்த வழி. உழைப்பவன் தூங்குவான், சோம்பேறி சோர்வடைவான். நல்ல தூக்கம்தான் அடுத்த நாள் உழைப்புக்கு ஆதாரம். மனச்சோர்வு, மன அழுத்தம் அல்லது நரம்பு பலவீனம் காரணமாக ஏற்படக்கூடிய தலைவலி, குறிப்பாக பதட்டம் அல்லது அதிக சிந்தனைக்கு பிறகு வரும் தலைவலிக்கு காலிஃபாஸ் பயனுள்ளதாக இருக்கும். இது மூளைக்கு இரத்த ஓட்டத்தை சீராக்கி வலியை போக்கும்.
மெமரி லாஸ், நினைவாற்றல் குறைபாடு மற்றும் கவனம் இல்லாமை, லேக் ஆஃப் கான்சன்ட்ரேஷன், இதெல்லாம் மாணவர்கள், பெரியவர்கள் என பலருக்கும் ஞாபகம் மறதி என்ற ஒரு பிரச்சனையாகவே தான் இருக்குது. காலிஃபாஸ் மூளை செல்களுக்கு ஊட்டம் அளித்து நினைவாற்றலை மேம்படுத்தும். படிப்பில் மற்றும் வேலைகளில் கவனத்தை செலுத்த உதவும். The brain is a muscle that can move the world. Norman Vincent Peale. அந்த தசையை பலப்படுத்த காலிஃபாஸ் உதவும். ஆன்டி டிப்ரெசன்ட் போல செயல்படும் என்று நம்புகிறோம். மனச்சோர்வு, எதிலும் நாட்டமின்மை, சோகம், விரக்தி போன்ற உணர்வுகளை குறைக்க இது உதவும். குறிப்பாக எந்த உடல் ரீதியான காரணமும் இல்லாமல் ஏற்படும் மனச்சோர்வுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். சோம்பல், நோய்க்கு வழி, சோகத்தை விரட்ட இது உதவும். சின்ன வேலைக்கே சோர்வடைந்து படிகளில் ஏறும்போது மூச்சு வாங்குவது, உடல் வலி, தசை பலவீனம் போன்ற எல்லா பிரச்சனைகளுக்குமே காலிஃபாஸ் பயன்படுத்தப்படுகிறது. இது உடல் செயல்களுக்கு ஆற்றத்தை கொடுத்து பலவீனத்தை போக்கக்கூடியது. முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா? உடலில் சக்தி இல்லைன்னா எந்த ஆசையும் வீணாயிடும். ஒரு முக்கிய குறிப்பு, இவை அனைத்தும் பயோகெமிஸ்ட்ரியில் உள்ள காலிஃபாஸின் பரவலான பயன்பாடுகள். எந்த ஒரு உடல்நல பிரச்சனைக்கும் சரியான மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது நல்லது. பயோகெமிஸ்ட்ரி மருத்துவ நிபுணர் மட்டுமே உங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் வழங்க முடியும். உடம்புக்கு காலிஃபாஸ் தேவைன்னா சப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கலாம். ஆனால் வாழ்க்கைக்கு இந்த மனசக்திங்கிற குணத்தை எப்படி வளர்த்துக்கிறது? மூளைக்கு தொடர்ந்து சவால் கொடுங்கள். புதியதாக ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள். புதிர் விளையாட்டுகளில் ஈடுபடுங்கள். சமசீர் உணவு, சத்தான உணவை உண்ணுங்கள். குறிப்பாக பாஸ்பரஸ் நிறைந்த உணவுகளை சேர்த்துக்கொள்ளுங்கள். போதுமான தூக்கம், இரவு 7-8 மணி நேரம் ஆழ்ந்த தூக்கம் ரொம்ப முக்கியங்க. இது மனதையும் உடலையும் புத்துணர்ச்சியும் பெற உதவும். அடுத்தது யோகா, தியானம், புத்தகம் படித்தல், பிடித்த இசையை கேட்டல் போன்றவைகளை செய்து மன அழுத்தத்தை குறைக்கலாம். அடுத்தபடியாக நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பேசுங்கள். சிரிக்கவும் நேரத்தை செலவழிக்கவும் தனிமையாக சோர்வை அதிகரிக்கும்.
நேரத்தை தனி சோர்வை எல்லாருமே இது பண்ணணும். இயற்கையுடன் நேரத்தை செலவிடுங்கள். பச்சை சூழ்நிலைகளில் நடப்பது மனதுக்கு அமைதியை தரும். இறுதியாக, காலிஃபாஸ் என்பது ஒரு தாது உப்பு இல்லைங்க, அது ஒரு வாழ்க்கை தத்துவம். நம் மூளையை எப்படி சார்ஜாகவும் மனசை எப்படி அமைதியாகவும் சக்தி நிறைந்ததாகவும் வச்சுருக்கோமோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையையும் வச்சுருக்கணுங்க அப்படிங்கிறத இதை கற்றுக் கொடுக்குறது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நல்ல மன ஆரோக்கியமும் உடல் ஆரோக்கியம்தான் உண்மையான செல்வம். இயற்கையின் ஒவ்வொரு திருப்பத்திலும் ஒவ்வொரு சவாலிலும் இந்த காலிஃபாஸ் தரும் மனசக்தியுடன் தெளிவுடனும் நம்பிக்கையுடனும் எதிர்கொள்வோம். நாம் அனைவரும் காலிஃபாஸ் மனிதர்களாக எப்பொழுதுமே புத்துணர்ச்சியுடன் சுறுசுறுப்புடன் தெளிவான சிந்தனையுடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.